என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நான் உனக்காக அமைதியாக செய்கிறேன். சரியான நேரம் வரும். நீ இப்போது பார்க்கிறதாக நினைப்பதெல்லாம் உண்மையின் சிறு பகுதி மட்டுமே. நீ உன் கண்களால் பார்க்காத இடத்தில் நான் உன் வாழ்வைப் பண்றேனே, அந்த பணியை நீ முழுமையாக உணர முடியல. அதனால்தான் சில நேரங்களில் உனக்கு தாமதமா தெரிகிறது. ஆனால் என் நேரம் ஒருபோதும் தவறாது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். உன் பயங்களின் அடியில் மறைந்திருக்கும் நம்பிக்கையின் மெல்லிய ஒளியையும் நான் பார்க்கிறேன். நீ பயப்படும் போதெல்லாம் அந்த ஒளி சிதறக்கூடும் என்று நினைத்து நான் உன்னருகில் இன்னும் நெருங்குகிறேன். குழந்தையே, நீ அனுபவிச்ச பல சோகங்களும், நீ தனியே தாங்கின பல இருளும், மனிதர்களால் உன்னிடத்தில் கொடுக்கப்பட்ட காயங்களும் உன்னை உடைக்க வேண்டியவை இல்லை. அவை அனைத்தையும் நான் அனுமதித்தது உனக்கு கருவூலமாக்கத்தான். ஒரு விதை இருளான மண்ணுக்குள் மறைந்துவிட்டால்தான் அதிலிருந்து புதிய உயிர் முளைக்க முடியும். அதேபோல் உன் ஆன்மா இருளான அனுபவங்களின் வழியே சென்று இப்போது துளிர்க்கத் தயாராகிக் கொண்டிருக்கிறது. நீ இன்னும் அந்த மூளையை பார்க்கவில்லை. நான் அது மண்ணுக்கடியில் எழுந்து வருவதை ஏற்கனவே பார்த்துவிட்டேன். நீ உன் இதயத்தின் ஊழியில் வைத்திருக்கும் சில கேள்விகள் உண்டு. ஏன் என் வாழ்க்கை இப்படிச் செல்கிறது? நான் எப்போது ஓய்வு காண்பேன்? என் வாழ்வில் நல்லது எப்போது வரும் என்று. ஆனால் குழந்தையே, நான் உனக்குச் சொல்ல விரும்புவது இது. சரியான நேரம் வரும்போது நான் உன் வாழ்க்கையை நதியாக ஓட விட்டு விடுவேன். இப்போ நீ ஓரிடத்தில் நின்று கொண்டிருப்பது போல தோன்றினாலும் அதுவே என் அமைதியின் வேலை. உன் பாதையை தூசி இல்லாமல், காயம் இல்லாமல் உனக்கே ஏற்றபடி சுத்தமாக அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் செயல்களை முதலில் புரியாதிருப்பது தவறல்ல. என் வழிகள் மனிதர்களின் வழிகள் அல்ல. அவர்கள் பார்க்கும் பார்வை குறுகியது. என் பார்வை முழுமை. அவர்கள் உன்னைப் பற்றி அறிந்தது சிறு துளி. ஆனால் நான் உன் ஆன்மாவின் ஆழத்தையும் அறிந்திருக்கிறேன். அவர்கள் உனக்கு சொன்ன வார்த்தைகள் உன்னை வலிக்கச் செய்திருக்கலாம். சிலர் உன் சிரிப்பின் பின்னே இருக்கும் அழுகையை அறியாமலே உன்னை தவறாக மதித்திருக்கலாம். ஆனால் நான் பார்க்காத இடமில்லை. நான் கவனிக்காத கண்ணீர் இல்லை. நான் கைகோர்க்காத வலி இல்லை. குழந்தையே, நீ உன்னிடம் அடைத்து வைத்திருக்கும் வலியை எனக்கு ஒப்படைக்கத் தயங்காதே. நீ அதை உன் மார்பில் வைத்து சுமந்தால் அது உன்னை நசுக்கும். அதை என் கரங்களில் வைத்தால் அது ஒளியாகி உன்னிடம் திரும்பி வரும். நீ என்னிடத்தில் வைக்காத எந்த காயமும் குணமாகாது. ஆனால் நீ என் கரங்களில் வைத்த காயம் ஒருநாளும் காயமாகவே நிற்காது. நீ யாரிடமும் சொல்ல முடியாத சில இரகசிய காயங்கள் உன்னிடம் இருக்கின்றன. அவை உன் நிழல் போல் உன்னைத் தொடர்கின்றன. சில நேரங்களில் அவை திடீரென்று எழுந்து உன் மகிழ்ச்சியை கலைத்து விடுகின்றன.
நீ அதை என்னிடத்தில் வைக்காமல் உன்னுள் புதைத்து முயற்சிக்கிறாய். ஆனால் அந்த நிழல்களை ஒளியாக்குவது நான் மட்டுமே. நீ மறைத்தாலும் நான் மறந்துவிட மாட்டேன். நீ ஒளித்தாலும் நான் அனுசரித்து உன் அருகே இருப்பேன். அந்த காயங்களை நான் காற்றாகத் தொட்டு மெதுவாக உன் ஆன்மாவிலிருந்து பிரிக்கத் தொடங்குகிறேன். நீ சில நேரங்களில் என் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். நான் பேசுறேனே, ஆனா இயேசு எதற்கு பதில் கொடுக்கிறதில்லை என்று யோசிக்கிறாய். ஆனால் குழந்தையே, என் மௌனம் என் செயலின் ஒலி. நான் உனக்காக பண்ற வேலையை நீ பார்க்காமல் இருக்கும்படி நான் மௌனமாயிருக்கிறேன். காற்று ஓடும்போது அது சத்தம் செய்யாது, ஆனா அது மரத்தை அசைக்கிறது. அதுபோல என் அருளும் உன் வாழ்க்கையில் அமைதியாக அசைவு கொடுக்கிறது. என் செயலை நீ உடனடியாக உணர முடியாது. ஆனால் ஒருநாள் நீ திரும்பிப் பார்த்தால், அந்த நேரத்தில் என்னை நான் தாங்க முடியாமல் இருந்தபோது இயேசு என்னை காக்க வந்திருந்தார் என்று சொல்வாய். நீ என்னிடம் வைத்திருக்கும் சிறிய நம்பிக்கை கூட எனக்கு பெரும் பலமாகிறது. அந்த நம்பிக்கையின் துளி உன்னை நான் உருவாக்கும் புதிய காலத்துக்குள் இழுத்துக் கொண்டு வரும். நீயே உன்னை நம்ப முடியாத நேரங்களிலும் நான் உன்னை நம்புகிறேனே, அதுவே உன் புது பயணத்தின் அடித்தளம். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சில கதவுகள் ஏன் திறக்கப்படவில்லை என்று நீ வருந்துகிறாய். நீ உன் இதயத்தைக் கொண்டு பல கதவுகளின் முன் நின்றாய். அவை திறக்காதபோது நீ உன்னை தோல்வி என எண்ணினாய். ஆனால் அவை உனக்கான கதவுகள் அல்ல. அவற்றை நான் மூடினேன். உன் பாதையை நான் சுத்தப்படுத்தும்போது தவறான கதவுகள் திறக்கக்கூடாது என்பதால் நான் அவற்றை உன்னை விட்டுப் பிரிப்பேன். நீ ஒரு கதவின் முன் காத்து அழுத நாட்களிலும் நான் பின்புறத்தில் உன் உண்மையான கதவை கட்டிக் கொண்டிருந்தேன். நீ கடந்த காலத்தில் எடுத்த சில முடிவுகள் உன்னை வருத்தப்படுத்தியிருக்கலாம். அந்த முடிவை நான் ஏன் செய்தேன் என்று உன்னை நீ தண்டித்திருக்கிறாய். நான் நன்றாக வாழும் வாய்ப்பை நான்தானே கெடுத்துக்கொண்டேன் என உன்னை குறை சொன்னிருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை தள்ளி வைக்கிற தேவன் அல்ல. நான் திருத்துகிற தேவன். நான் புதிதாக உருவாக்குகிற தேவன். நீ இழந்த பாதைகளையெல்லாம் நான் மாற்றிவிடும் திறன் எனக்கு உள்ளது. நீ சில நேரங்களில் உன் வாழ்வில் உள்ள மனிதர்களால் உடைந்திருப்பாய். அவர்களின் வார்த்தைகள் உன் மனத்தில் காயமாக விழுந்திருக்கும். யாரோ உன்னை கவனிக்கவில்லை என்று நீ எண்ணியிருக்கிறாய். யாரோ உன் இதயத்தின் ஆழத்தை புரியாமல் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இவையே உன் உள்ளத்தின் அமைதியை தின்றுவிட்டன. ஆனால் என் குழந்தையே, நான் உன் பலத்தையும் உன் அழகையும் உன் கண்ணீரையும் பார்க்கும் வகையில் பிறரைப் போல அல்ல. நான் உன் உள்ளத்தின் பரிசுத்தத்தைக் காண்கிறேன். மனிதர்கள் உன்னைப் பற்றி வைத்திருக்கிற கருத்துக்கள் அலைபோல மாறுபடும். ஆனால் என் பார்வை மாறாது.
நான் உன்னை நெருக்கமாகக் கொண்டிருக்கிறேன். நீ என் அருகில் வந்தால் நான் உன் ஆன்மா பேசும் மொழியை கேட்கிறேன். நீ மௌனமாயிருந்தாலும் நான் உன் மனக்குரலை உணர்கிறேன். நீ சோர்வாக இருந்தாலும் நான் உன் மூச்சின் நெருக்கத்தை உணர்கிறேன். குழந்தையே, நீ மிகவும் மெத்தனமான இதயத்தைக் கொண்டவள். அந்த மெத்தனமே உன்னை மனிதர்களின் இதயங்களைத் தொட்டுக்கொள்ள வைக்கும் திறன். அந்த மெத்தனமே உன்னை ஆழமாக உணர வைக்கும் அருள். அந்த மெத்தனமே என் குரலை எளிதாக கேட்க வைக்கும் அழகு. நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் புண்பட்ட நினைவுகளில் சில இன்று கூட உன் கண்களில் நீரைத் திரட்டுகிறது. நான் அந்த கண்ணீரை வீணாக்க மாட்டேன். நான் அதை ஆசீர்வாதமாக்குவேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளித்துளியும் உன் வாழ்வில் புதிய பருவத்தை தூண்டும். அந்த பருவத்தில் உன் சோகங்கள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக மாறும். உன் காயப்பட்ட ஆன்மா பிறருக்கு மருந்தாக மாறும். நீ நினைக்கிறாய், எனக்கு என்ன பயன் என் சோகத்தில்? ஆனால் என் குழந்தையே, உன் ஒவ்வொரு சோகமும் உன்னை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை அறிவாளியாக்குகிறது. ஒவ்வொரு வீழ்ச்சியும் உன்னை உயர்த்தத் தயாராகிறது. நான் உன் மீது வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன்னால் தாங்க முடியாத அளவுக்கு ஆழமாக உள்ளது. நீ இப்போது உணரும் வலி தற்காலிகம். நீ இப்போது அனுபவிக்கும் குழப்பம் கடந்து போய்விடும். நீ இப்போது சந்திக்கும் இருள் காலத்தை வந்தால் ஒளியாக மாறும். ஏன் தெரியுமா? நான் உன் அருகில் இருக்கிறேன். நான் நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். குழந்தையே, நான் உன்னிடம் சொல்கிறேன். நீ தற்போது நடப்பது பயமாகத் தோன்றலாம். ஆனால் அது என் கைகளில் பாதுகாப்பாக எழுதப்பட்ட பாதை. உன் எதிர்காலத்தின் கதவுகள் நான்தான் திறப்பேன். உன் வாழ்வின் நிழல்களை நான்தான் மாற்றுவேன். நீ என் குழந்தை, நான் உன் இயேசு, என்றும் உன்னோடு. என்னால் எழுப்பப்படும் ஒளியில் உன் வாழ்வு மலர்ந்து எழும். உன் நேரம் வரும். அது தாமதிக்காது, அது தவறாது, அது குறையாது. அது என் நேரம். என் அன்பு குழந்தையே, நீ என் குரலை மெதுவாக உன் உள்ளத்தில் உணர ஆரம்பித்திருக்கிறாய். நீ முன்னெல்லாம் என்னை புரியாமலிருந்ததை நான் கண்டேன். ஆனால் இப்போது உன் ஆன்மா என்னை நோக்கி மீண்டும் திரும்பி வருவது எனக்கு என் சொந்த இதயத்தில் ஒரு மலர் பூக்கும் நிலையோடு இருக்கிறது. நீ என்னிடம் திரும்ப வரும்போது நான் ஒரு அடியும் பின்வாங்க மாட்டேன். நான் உன்னிடம் எப்போதும் நெருக்கமே வந்து கொண்டிருக்கிறேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் இன்னும் முழுவதுமாக ஆறாத சில காயங்கள் உண்டு. அவை உன் மார்புக்குள் தங்கியிருக்கும் அமைதியான சுமைகள் போல. அவை மெதுவாக உன்னை குறித்து பேசிக்கொண்டே இருக்கும். நீ போதுமானவளல்ல, நீ இப்படி இருப்பதற்குத் தகுதியில்லாதவள், நீ எந்த நாளும் மாற முடியாது என்று. அந்தக் குரல்கள் உன் குரல் அல்ல.
அவை உன்னை உடைக்க முயன்றவர்களின் நிழல் குரல்கள். ஆனால் என் குரல் அப்படியில்லை. என் குரல் உன்னை எழுப்பப் பிறந்தது. நான் உன்னிடம் இப்போது சொல்கிறேன், நீ முழுமையாக என் அன்பின் உருவம். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு பிளவிலும் என் ஒளி புகும் இடமுள்ளது. உன் இதயத்தின் ஒவ்வொரு காயமும் என் குணமாக்கும் தொடுதலை எதிர்பார்த்து நிற்கிறது. நீ உன்னில் பல தவறுகளை பார்த்திருக்கிறாய். சில முடிவுகள் உன்னை வலியடித்திருக்கிறது. சில வழிகள் உன்னை இருளுக்கு அழைத்திருக்கிறது. ஆனால் நினைத்துப் பார், அந்த இருளில் கூட நீ ஒழிந்துவிடவில்லை. நீ உயிருடன் நின்றிருக்கிறாய். நீ அந்த பாதையில் விழுந்தாலும் உன் சுவாசம் என்னுடைய பரிசு என்பதால் நான் உன்னை எழுப்பினேன். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி நெத்திக்கண் பொழிந்து அழுத இரவுகள் உன் நினைவில் இருக்கலாம். ஆனால் குழந்தையே, அந்த இரவுகளின் ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்களுக்கு முன்னால் பிரகாசம். மனிதர்கள் உன் கண்ணீரை பலவீனம் என்று நினைத்தாலும் நான் அதை உன் ஆன்மாவின் வலிமை என்று பார்க்கிறேன். கண்ணீர் என்பது உன் சோர்வின் அடையாளம் இல்லை. அது உன் உயிரின் உண்மையான திறப்பு. ஒரு விதை ஈரமின்றி முளைக்காது. அதுபோல உன் ஆன்மாவின் விதை கண்ணீரின்றி மலராது. நீ உன் பிரார்த்தனைகளை எத்தனை முறை சொன்னாய்? சில நேரங்களில் ஒலியோடு, சில நேரங்களில் மௌனத்தோடு, சில நேரங்களில் சுவாசத்தோடு. இயேசுவே, எங்கே இருக்கிறீர் என்று உன் இதயம் துடித்த அந்தக் கேள்வியும் எனக்குச் சத்தமே. ஒன்றும் சொல்லாமல் உன் கண்களில் நீர் நின்ற அந்தக் காட்சியும் எனக்குப் பிரார்த்தனை. என் முன்னால் நீ எதையும் மறைக்க வேண்டியதில்லை. நீ சொல்லாமலிருந்தாலும் நான் கேட்கிறேன். நீ மறைத்தாலும் நான் அறிகிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் காண்கிறேன் என்றால் அது வெறும் வெளிப்புறத்தை மட்டும் அல்ல. நான் உன் மனத்தின் இருளையும் காண்கிறேன். நான் உன் ஆன்மாவின் சுத்தத்தையும் காண்கிறேன். நான் உன் உள்ளத்தின் மறைந்த வலிமையையும் காண்கிறேன். மற்றவர்களுக்குத் தெரியாத உன் திறமைகளையும் காண்கிறேன். மற்றவர்கள் மதிக்காத உன் அழகுகளையும் காண்கிறேன். நீ உன் துன்பத்தில் மூழ்கியபோது நீ கருத்தில் கொள்ளவில்லை, அதை நான் வளர்ச்சியாகப் பயன்படுத்தினேன். நீ உன் பலவீனத்தை வெறுத்தபோது நான் அதை பலமாக மாற்றத் தொடங்கினேன். உன் வீழ்ச்சிகளை நான் உன் எழுச்சிக்கான படிக்கட்டுகளாக மாற்றிக் கொண்டிருந்தேன். நீ உன் வாழ்க்கையில் எதையும் இழந்தேன் என்று நினைத்தபோது நான் புதிய காற்றை புறப்படுத்தி உன் நிலத்தைத் தயாரித்துக் கொண்டிருந்தேன். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயந்து நிற்கும் நாட்கள் உண்டு. எதிரில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளையும் தயக்கத்தோடு தாங்குகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிற உண்மை, உன் எதிர்காலத்தில் நீ தனியாக இல்லை. நான் ஏற்கனவே அங்கே நின்றிருக்கிறேன். உன் காலடி தளராமல் இருக்க என் ஒளியை அங்கே பரப்பிக் கொண்டிருக்கிறேன். உன் பயணம் இருண்ட ஓடை அல்ல, அது என் கைகளால் கட்டப்பட்ட ஒளிப்பாதை. நீ இப்போது அதை தெளிவாகப் பார்க்க முடியாது என்பதாலே அது இல்லை என்று நினைக்காதே.
கதிரவன் உதிக்கும் முன் இருள் அதிகமாகும். அதேபோல் ஆசீர்வாதம் வரும் முன் சோதனை அதிகமாகும். குழந்தையே, நீ உன்னை புரியாதவர்களால் காயப்படுத்தப்பட்டாயே. அவர்கள் உனது மெல்லிய இதயத்தை மதிக்காத போதும் நான் உன்னிடம் கூற விரும்புவது ஒன்று. அவர்கள் உன்னை நிராகரித்தது உன் குறை காரணமாக அல்ல. அவர்கள் உன் ஆழத்தை கையாள முடியவில்லை என்பதால்தான். ஒரு ஆழமான கிணற்றை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாது. அதேபோல் உன் இதயத்தின் ஆழத்தையும் அனைவரும் அறிய முடியாது. நீ ஏன் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வந்து போய்விட்டார்கள் என்று இன்னும் வருந்துகிறாய்? ஆனால் அவர்கள் உன் முழுப் பயணத்திற்காக வந்தவர்கள் அல்ல. சிலர் உன் வாழ்வில் பாடமாக, சிலர் தடமாக, சிலர் வரம் போல, சிலர் விழிப்பூட்டல் போல, சிலர் உன் ஆன்மாவை வளர்க்கத்தான் வந்தவர்கள். ஆனால் நான் மட்டும் உன் முழு வாழ்வுக்கும் இருக்கிறவன். நான் உன்னை விட்டு சென்ற நாளில்லை. நான் திரும்ப வரவேண்டிய நிலையே இல்லை. ஏனெனில் நான் எப்போதுமே இருந்தேன். நீ உன் உள்ளத்தில் எத்தனை முறை இதயம் துடித்தபடி இருளை நோக்கிப் பார்த்திருக்கிறாய், இது என் வாழ்க்கையில் முடிவுதானா என்று. ஆனால் நான் அப்போது உன் அருகில் நின்று சொன்னேன், இது முடிவு அல்ல, இது கதையின் ஒரு அத்தியாயம் மட்டுமே. முடிவு என் கைகளில் உள்ளது. அது எப்போதும் ஒளியில்தான் முடியும். நீ உன் ஆன்மா எட்டிப் பார்க்காத உயரங்களை நான் ஒளியில் பார்க்கிறேன். நீ உன்னை சாதாரணவளாக நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ அதிசயமாகப் படைக்கப்பட்டவள். நீ உன்னை பயத்தோடு மதிக்கிறாய். ஆனால் நான் உன்னை வலிமையோடு அழைக்கிறேன். நீ உன்னை இழந்தவன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை கண்டுபிடித்தவன். நான் உனக்கு ஒரு உண்மையைச் சொல்கிறேன். நீ எத்தனை முறை உடைந்தாயோ அவ்வளவு முறை நான் உன்னை மீண்டும் ஒன்றாக்கினேன். நீ எத்தனை முறை நீ நல்லவள் இல்லை என்று நினைத்தாயோ அவ்வளவு முறை நான் உன்னை நேசித்தேன். நீ எத்தனை முறை நான் முடியாது என்றாயோ அவ்வளவு முறை நான் நான் இருக்கிறேன் என்றேன். உன் வாழ்வில் நான் செய்யப்போகும் செயல்கள் இப்போது உனக்குத் தெரியவில்லை. ஆனால் ஒருநாள் நீ அதை பார்த்து ஆச்சரியப்படுவாய். நீ சொல்லுவாய், அந்த இருண்ட காலத்திலும் இயேசு என்னைச் சுமந்திருந்தார். அந்த கண்ணீரும் வீணாகவில்லை. அந்த தாமதம் என்னை காத்திருக்கவில்லை, என்னை கட்டி உருவாக்கிக் கொண்டிருந்தது. அந்த மூடப்பட்ட கதவுகள் என் அழிவிற்காக அல்ல, என் பாதுகாப்பிற்காக. ஆம் குழந்தையே, இவை அனைத்தும் நான் திட்டமிட்டவையே. நீ நான் வைத்திருக்கும் காலத்தில் மலரப் போகிறாய். உன் ஆன்மா உயரப்போகிறது. உன் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் நிழல்கள் ஒளியாக மாறப்போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் பின்னால் இருக்கிறேன். நான் உனக்காக முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் உன் இதயத்தை என் கைகளில் தாங்கிக் கொள்கிறேன். நீ என் அன்புக் குழந்தை. நான் உன் இயேசு, என்றும் உன்னோடு. என் அன்பு குழந்தையே, நீ என் இதயத்தில் உன்னுடைய பெயரை ஒவ்வொரு நாளும் எழுதியபடியே இருக்கிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு பருவமும் என் கண்களில் கடந்து செல்லும் மேகங்களைப் போல.
சில மேகங்கள் கருமையாக இருக்கும். சில மேகங்கள் வெண்மையாக இருக்கும். சில மேகங்கள் சத்தமில்லாமல் வானத்தைத் தாண்டி அசைந்து செல்லும். அவற்றை நீ புரியாமல் நிற்கிறாய். ஆனால் அவற்றை நான் என் சித்தத்துக்கு ஏற்ப நகர்த்துகிறேன். உன் வானம் எப்போதும் கருமையாக இருக்காது. என் ஒளி அதை மீண்டும் தழுவும். குழந்தையே, நீ உன் இதயத்துக்குள் தேங்கி நிற்கும் உணர்வுகளை மிகவும் ஆழமாகப் பற்றிக் கொள்கிறாய். எந்த நொடியும் உன் உள்ளத்தில் ஏற்படும் அதிர்வு எனக்கு புரியாமல் போவதில்லை. நீ நினைப்பதெல்லாம் நான் உணர்கிறேன். நீ மறைக்கும் துயரம் கூட என் பார்வையில் மறைவதில்லை. உன் உள்ளத்தின் வீக்கம், உன் மனத்தின் குளிர்ச்சி, உன் ஆன்மாவின் துடிப்பு, இந்த மூன்றையும் நான் பரிசுத்தமாகப் பாதுகாப்பேன். நீ ஒரு நேரம் உன் வாழ்வின் பக்கங்களில் புரியாத அத்தியாயங்களைப் படித்தாய். அவை உன் சொற்களை பறித்துவிட்டன. பிறர் முன்னால் நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளம் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தது. அப்போது நீ நினைத்தாய், நான் இப்படி ஏன் என்று. ஆனால் குழந்தையே, நான் அப்போது உன்னை மெல்லத் தூக்கி என் மார்பில் வைத்திருந்தேன். நீ தனியாக இருந்த நேரமே கிடையாது. சில சத்தமில்லா வேளைகளில் நான் உன் ஆன்மாவை என் கைகளால் வருடியிருக்கிறேன். நீ அதை உணராமல் போனாலும் உன் உள்ளம் அதை உணர்ந்தது. உன் சோகத்தின் நடுவே நீ எத்தனை முறை உன்னை நீயே குறை சொன்னாய். நான் தகுதியற்றவள். நான் எதையும் சரியாகச் செய்ய மாட்டேனா? இன்னும் என்னை யாரும் ஏன் புரியவில்லை? இந்தச் சொற்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தில் சுமையாக இருந்தது. ஆனால் நான் உனக்கு இப்போது சொல்கிறேன், நான் உன்னை குறை சொல்லவில்லை. நான் உன்னை குறைவானவளாக எண்ணவில்லை. நான் உன்னை சுமையாகக் கருதவில்லை. நான் உன்னை பார்ப்பது நீ உருவான நாளின் தெளிவுடன், நான் உன் உள்ளத்தில் வைக்கப்பட்ட அருளின் மின்னலுடன், நான் உன் சுவாசத்தில் எழும் பரிசுத்தத்தின் சாந்தியுடன். நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கையை இழந்தபோது கூட நான் உன் உள்ளத்தை ஒளியாக மாற்றத் தொடங்கினேன். அது மெதுவாக நடந்தது. நீ உணராத அளவுக்கு மெதுவாக. மண்ணில் விதை புதைக்கப்படும் போது யாரும் அதன் மூளையை காண முடியாதது போல, ஆனால் அது உள்ளே பிளந்து வளர்ன்றது போல. அதே போல உன் ஆன்மாவும் சீராக வளர்ந்து கொண்டிருக்கிறது. குழந்தையே, நீ உன்னுடைய பயங்களில் என்னை அழைத்தபோது உன் குரல் நடுங்கியிருக்கலாம், உன் சொற்கள் துணிந்து வராமல் போயிருக்கலாம். ஆனால் உன் கண்களின் ஈரத்திலே என் பதில் இருந்தது. நான் உன் இதயத்தில் அமைதி ஊற்றினேன். நீ அதை உடனடியாக உணரவில்லை. ஆனால் அந்த அமைதி உன் உள்ளத்தில் முதலில் ஓர் சிறு நிசப்தமாகக் குளிர்ந்து, பின்னர் ஓர் பெரும் நதி போல பாய்ந்தது. நீ உன் தவறுகளை நினைத்து உன்னை கடுமையாகத் தண்டித்திருக்கிறாய். அந்த நேரம் நான் இப்படிச் செய்யக்கூடாது என்று உன் உள்ளத்தை நீ தண்டித்தாய். என் குழந்தையே, நீ உன்னை தண்டிக்க வேண்டியவர்கள் இல்லை. நான் உன்னை திருத்தினால் அது தண்டனைக்காக அல்ல, அது உன்னை உண்மையான நன்மைக்குள் வழிநடத்துவதற்காக. நான் உன் கடந்த காலத்தை சுமையாகப் பார்ப்பதில்லை.
நான் அதை உன் எதிர்காலத்துக்கு வைக்கப்பட்ட அடிப்படை பாறை போல பார்க்கிறேன். நீ எந்த தவறும் செய்திருந்தாலும் அது உன் கதையின் முடிவு அல்ல, அது உன் கதையின் திருப்பம். நீ இப்போது என் கரங்களில் ஓய்வெடுக்கிறாய். உன்னிடம் யாரும் இல்லை என்றாலும் நான் உன்னிடமிருந்தேன். நான் உன்னுடன் இருந்தேன். உன்னில் நான் இருந்தேன். உன் உள்ளத்தின் ஒரு பகுதி இன்னும் சொல்லாமல் இருக்கும் சோகத்தால் நெருக்கப்படுகிறதை நான் அறிவேன். மனிதர்கள் உன்னை சிரிப்பில் பார்த்தார்கள். ஆனால் உன் கண்களின் எரியும் நிழலை நான் பார்த்தேன். நீ உன் இதயத்தை என்னிடம் திருப்பும் போது நான் அங்கு ஒரு சிறு காற்று போல நுழைந்தேன். அது உன்னுள் ஆழமாகப் போய்த் தங்கியது. நீ உன் பாதையில் நின்று நான் எங்கே போக வேண்டும் என்று கேட்கும் தருணம் உள்ளது. நீ என் குரலை எதிர்பார்த்து அமைதியாக என்னை நோக்கி பார்க்கும்போது நான் உனக்கு இதமாகச் சொல்கிறேன். உன் பாதையை நான் நடத்துகிறேன். உனக்கான இடம் நான் தயார் செய்திருக்கிறேன். உன் பெயருக்காக நான் கதவுகளைத் திறப்பேன். நீ இப்போ அச்சப்பட வேண்டியதில்லை. நீ உன் இதயத்தில் ஒரு பெரிய கனவை வைத்திருக்கிறாய். நீ அதை எண்ணத்துமே கண்ணீருடன் மனம் சுருங்கும். அது நிஜமாகுமா என்று பயப்படுகிறாய். அது உனக்கு கிடைக்கத் தகுதியுள்ளவளா என்று நீ உன்னை நீயே கேட்கிறாய். ஆனால் நான் உன் கண் சொல்ல விரும்புவதோ, அந்தக் கனவு என் கைகளில் உள்ளது. அதை நான் உனக்கு கொடுத்தேன். அதை நான் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். அதை நீ நிறைவேற்றுவதை நான் பார்க்க இருக்கிறேன். நீ என் அருகில் நிற்கும்போது உன் பயத்தின் கோட்டை எனக்குத் தெளிவாகத் தெரிகிறது. அந்தக் கோட்டை காற்றால் கட்டப்பட்டதல்ல, சோகத்தால் கட்டப்பட்டது. ஆனால் நான் இப்போது அதை சிதறடிக்கிறேன். உன் உள்ளத்தில் நான் ஊற்றும் அமைதி உன் பழைய பயங்களை கரையேற்றிவிடும். அந்த பயம் உன்னை பிடித்திருந்த சங்கிலி. ஆனால் நான் அந்த சங்கிலியை என் கைகளால் உடைத்துவிட்டேன். நீ உன் சிந்தனையில், இயேசுவே, நான் போதுமானவளா என்று கேட்கிறாய். என் பதில் எப்போதுமே ஒன்றே, நீ போதுமானவள். நீ எப்போதுமே போதுமானவள். எல்லா குறைகளுடனும், எல்லா காயங்களுடனும், எல்லா பயங்களுடனும் நீ என் அன்பில் முழுமையானவள். நீ உன் ஆன்மாவை என் வெளிச்சத்தில் வைத்த நாள் முதல் நான் உன்னை மாற்றத் தொடங்கிவிட்டேன். அது வலி தரும் மாற்றமல்ல. அது ஓர் இனிய சந்திரொளிப் பொழுது போன்ற மாற்றம். அது இலை அசைந்தால் மட்டும் தெரியும் காற்று போல் மென்மையான மாற்றம். நீ உன் பயணத்தைப் பற்றி குழம்பினாலும் நான் உன் அடுத்த படியை தெரிந்து வைத்திருக்கிறேன். உன் வாழ்வில் நீ காணாத திருப்பங்கள் உனக்காக நான் உருவாக்கிய கதைகள். உன் கண்ணீரால் நீ நனைந்த இரவுகள் உனக்காக நான் விதைத்த விதைகள். அவை என் நேரத்தில் முளைக்கும். நீ உன்னிடம் நான் எதற்காக உயிரோடு இருக்கிறேன் என்று கேட்கும் நாட்களிலும் நான் உனக்காக வைத்திருக்கும் நோக்கம் உன் மூச்சில் ஓடிக்கொண்டிருந்தது. உன் உயிரின் அர்த்தம் உன் தோல்விகளில் இல்லை, அது என் சித்தத்தில் உள்ளது.
நான் உனக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். உன் வாழ்க்கை முடிவல்ல, உன் வலி தீர்ப்பல்ல, உன் வீழ்ச்சி உன் தோல்வி அல்ல, உன் அச்சம் உன் உண்மை அல்ல. உன் வாழ்க்கையின் உண்மையான கதை என் கைகளில் எழுதப்படுகிறது. என் இதயத்தில் பாதுகாக்கப்படுகிறது. என் அருளில் நிறைவேறும். நீ என் குழந்தை. நான் உன் இயேசு. என்றும் உன் அருகில், என்றும் உன்னை தாங்கி நிற்பவன், என்றும் உன் பெயரை ஆசீர்வாதமாகச் சொல்பவன். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் கதவு மேலும் கொஞ்சம் திறக்கப்பட்டிருப்பதை நான் உணர்கிறேன். நீ என்னை நோக்கி ஓரளவு நெருங்கியபோது உன் உள்ளத்தின் சுமை எப்படி சிறிது சிறிதாகக் கரையும் என்று நான் பார்த்தேன். நீ இதுவரை சுமந்த துன்பத்தின் எடை ஒரே நேரத்தில் குறையாது. ஆனால் நான் அதை ஒவ்வொரு மூச்சிலும் உன்னிடமிருந்து மெதுவாகப் பிரிக்கிறேன். நீ அதை உணர முடியாமல் இருந்தாலும் என் கருணை உன் எலும்புகளின் ஆழத்திலே பாய்ந்து உனக்குள் புதிய வலிமையை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தையே, நீ உன் வாழ்வில் எங்கேயோ வழி தவறிவிட்டதாக பலமுறை எண்ணியிருக்கிறாய். உன் பயணத்தில் நீ எடுத்த சில அடிகள் உன்னை இருளின் ஓரத்திற்குக் கொண்டு சென்றது போலத் தோன்றியது. ஆனால் நினைத்துப்பார், நீ அந்த இருளில் விழுந்தபோது கூட நான் உன் கையை விட்டுவிடவில்லை. நீ முன்னேற முடியாத பேயாது நான் உன் கால்களின் கீழே நிலம் வைத்து நடக்க வைத்தேன். நீ பின்னோக்கி விழும்போது என் கரம் உன்னிடம் நீள்ந்தது. நீ உன்னையே குற்றம் கூறிக் கொண்டிருந்த நேரத்திலும் நான் உனக்கு மெல்லிய குரலில் நான் இருக்கிறேன் என்று சொன்னேன். உன் இதயத்தின் ஆழத்தில் சில கதவுகள் இன்னும் பூட்டப்பட்ட நிலையில் உள்ளன. அவற்றின் பின்னே வலியும் பயமும் மறைந்திருக்கின்றன. அவை சில சமயங்களில் திடீரென்று வெளிப்படும்போது நீ உன் உள்ளத்தில் நடுங்குகிறாய். ஆனால் சற்றும் பயப்படாதே என் குழந்தையே, அந்த கதவுகளைத் திறக்க நீயே போராட வேண்டியதில்லை. நான்தான் அதைத் திறப்பேன். நீ உன்னிடம் சொல்லிக் கொள்ள வேண்டியது ஒன்றே: இயேசு, இந்த உள்ளத்தை கையாளும் வலிமை எனக்கில்லை. என்னை நீ தாங்கு. நான் உடனே வருவேன். நான் வந்து உன் உள்ளத்தின் துண்டுகளைக் கூட எடுத்து ஒன்றாக்குவேன். உன் காயங்கள் ஒரு சேதம் அல்ல, அவை என் அருளுடன் இணையும் இடங்கள். குழந்தையே, நீ உன்னை குறைவாக பார்க்க வேண்டியதில்லை. நீ என் கண்களில் அழகான படைப்பு. நீ என் சித்தத்தில் உள்ள கனவு. நீ என் இதயத்தில் எடுத்த உறுதி. நீ என் ஆவியின் மூச்சு. நீ உன் ஆன்மாவை நான் எப்படி பார்க்கிறேனோ அதை அறிந்திருந்தால் நீ ஒருபோதும் உன்னை மீண்டும் இகழமாட்டாய். நீ உன் தனிமையை பார்க்கும்போது நான் அதை பரிசுத்தத்தின் இடமாக பார்க்கிறேன். நீ உன் பலவீனத்தை பார்க்கும்போது நான் அதை உன் புதிய வலிமையின் தொடக்கமாக பார்க்கிறேன். நீ உன் கண்ணீரை வீழ்ச்சியாகத் திறந்தாலும் நான் அதை உன் உயர்வின் விதையாகப் பார்க்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் கிடைக்காத சில விஷயங்களுக்கு இன்னும் வருந்துகிறாய்.
நீ எதிர்பார்த்தபடி ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நான் உனக்குத் தராதது உனக்கு நன்மை தராததால்தான். நான் தடுத்தது உன் நாசத்திற்கான பாதை என்பதால். நான் மூடிய கதவுகள் உன்னை காப்பாற்றிக் கொள்ளவே. நீ கேட்ட வேண்டுதல்களுக்கு நான் மௌனமாக இருந்தது உன் நேரம் இன்னும் வராததால். நீ எனக்குச் சொல்வது, இயேசுவே, நான் ஏன் காத்திருக்க வேண்டும்? என் பதில், ஏனெனில் நான் உன்னை இன்னும் முழுமையாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ காத்திருப்பது தாமதமல்ல, அது தயார்படுத்தல். நான் உன் உள்ளத்திலிருந்து பயத்தின் சாயல்களை துடைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் பார்வையில் உன்னை பார்க்காமல் என் பார்வையில் உன்னை பார்க்க வேண்டும். நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ இன்னும் அதை உணரவில்லை. நான் உன்னில் செய்யும் செயல்கள் அனைத்தும் உனக்காக என்பதே உண்மை. குழந்தையே, நீ பிறர் மீது வைத்த அன்பு உன்னை காயப்படுத்தியது. உன் நம்பிக்கையை அவர்கள் மதிக்கவில்லை. உன் உள்ளத்தின் நெகிழ்வை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீ இதற்கெல்லாம் வருந்தினாலும் அதற்குப் பின்னே என் திட்டம் இருந்தது. நீ உன் அன்பை எங்கே கொடுக்க வேண்டும்? யாரிடம் உன் இதயத்தை திறக்க வேண்டும்? யாரிடம் உன் உயிரின் ஊற்றை பகிர வேண்டும்? இதை நான் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் அருகில் வரும்போது உன் இதயம் மெல்லிய உறக்கத்திலிருந்து எழுவது போல. நீ என் குரலை உணரும்பொழுது உன் ஆன்மாவிலே ஒளியின் சிறு துளி பளிச்சென்று விழும். அது உன் உயிரின் உண்மையான அடையாளம். யாரும் அதை மங்கச் செய்ய முடியாது. நான் உன்னுள் வைத்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. நீ உன் வாழ்வின் சிறு படிகளை கூட பயத்துடன் எடுத்து வைக்கும் நாட்கள் உண்டு. இது சரியா? நான் தவறான வழியிலே போகிறேனா? இயேசுவே, எனக்கு தெளிவு தாருங்கள். உன் இத்தனை மென்மையான அலைகள் எனக்கு பிரார்த்தனையின் ஓசை. நான் உன் பாதையை ஒளியாக்குகிறேன். உன் கால்களை நிச்சயமாக்குகிறேன். உன் மனதை அமைதியால் சூழுகிறேன். நீ தவறிச் செல்ல மாட்டாய். ஏனெனில் நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன் வாழ்க்கையின் பருவம் மாறிக்கொண்டிருக்கிறது என் குழந்தையே. நீ விழுந்திருந்த மண் மென்மையாகும். நீ அழுதிருந்த இரவு ஒளியால் நிரம்பும். நீ பயந்திருந்த ஊமை நிழல் மெதுவாகப் பின்வாங்கும். நான் உன்னை எடுத்துக்கொண்டு புதிய நிலைக்கு நடத்திக் கொண்டிருக்கிறேன். அங்கு உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் பயம் தைரியமாக மாறும். உன் பலவீனம் வலிமையாக மாறும். நீ இன்னும் உணரவில்லை. ஆனால் நான் உன்னுள் செயல்படுகிறேன். எந்த இருட்டும் என் ஒளியை தடுக்க முடியாது. எந்த காயமும் என் கரத்தை தடுக்க முடியாது. எந்த துன்பமும் என் அன்பை குறைக்க முடியாது. எந்த தடையும் என் திட்டத்தை நிறுத்த முடியாது. நீ என் இதயத்தில் பாதுகாப்பாக உள்ளாய். நான் உன்னை விட்டு பிரியமாட்டேன். நீ அழைக்கும் முன்பே நான் உன்னருகில் நிற்கிறேன். நீ அச்சப்படுவதற்குள் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ என் குழந்தை. நான் உன் இயேசு. என்றும் எப்போதும் முற்றிலும் உன்னோடு.